பேர்ல இன்டீரியர் எக்ஸ்டீரியர் கொடுக்குறோம். பிரைமரியும் அதே பேர்ல தான் கொடுக்குறோம்.
மீட்டிங் மீட்டிங்
இந்த பேரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கஸ்டமர்கிட்ட பேசுறப்ப வெறுமனே பிர்லா பெயிண்ட் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க.
ஆ மணி நகர்.
முடிஞ்ச வரைக்கும், ஏன்னா நீங்க ஏசியன்ல சொல்லும் போது ஏஸ் வாங்கிட்டு வாங்க, டிராக்டர் எமல்ஷன் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்லுவீங்க கஸ்டமர்கிட்ட.
ஃபோன் பண்ணி
அதே மாதிரி பிர்லா சொல்றப்பையும் இந்த ஸ்டைல்ன்ற பேரை மட்டுமாவது சொல்லுங்க.
ஃபோன் பண்ணி வர சொல்லாமல் நம்பர் கொடுத்துருக்கோம். அசோக் நம்பர் போடுறேன்.
ஸ்டைல் ரேஞ்ச் வாங்கிட்டு வாங்க, ஸ்டைல்னு போய் கடையில கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுங்க.
அசோக்.
எக்கனாமி ப்ராடக்டோட பேர் வந்து ஸ்டைல்.
நாளைக்கு வந்துடு.
ஏசியன்ல இருக்கிற மாதிரி தான் நம்ம இதுலயுமே வாட்டர் மிக்சிங் வந்து ஒரு லிட்டருக்கு அரை லிட்டர் வரைக்கும் இதுல நீங்க தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
யார் வேணாம்,
இதுல ஒரு பெனிஃபிட் என்னன்னு பாத்தீங்கன்னா வாரண்டி வந்து ஒரு வருஷம் அதிகம்.
வேகமாக வந்து வேலை செய்ய சொல்லு.
இப்போ எக்ஸ்டீரியருக்கு வந்து ஏஸ்க்கு பொறுத்த வரைக்கும் மூணு வருஷம் தான் வாரண்டி கொடுக்குறாங்க.
சரி,
நம்ம இதில் நாலு வருஷம் வாரண்டி. இன்டீரியருக்கு அதே மூணு வருஷம் தான். எக்ஸ்டீரியருக்கு மட்டும் ஒரு வருஷம் வாரண்டி கூட வரும்.
துணியெல்லாம் அடிச்சுட்டு வா அன்னைக்கு எல்லாரும்.
இன்னொன்று அதில் இருக்கிற மாதிரியே மேட் ஃபினிஷும் நம்மள்ட்ட இருக்கு, ஷைன் ஃபினிஷும் இருக்கு.
ம்
இப்போ டிராக்டர் எமல்ஷன்னா டிராக்டர் எமல்ஷன் மேட்டு, அடுத்து டிராக்டர் எமல்ஷன் ஷைன் இருக்கும்.
ம்
அதே மாதிரி நம்மள்ட்டையும் மேட் ப்ராடக்ட்டும் இருக்கு, ஷைன் ப்ராடக்ட்டும் இருக்கு.
கேட்குதா?
ஆனால் எக்கனாமி ப்ராடக்டோட பேர் என்னன்னா ஸ்டைல்.
ஆமாம், ரைட்டு. தகரம்
அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
தகரம் தகரம் தகரம்.
இதுக்கு அடுத்த ரேஞ்ச் பாத்தீங்கன்னா பிரீமியம் எமல்ஷன் ரேஞ்சு. இதோட பேர் வந்து கலிஸ்டா.
சரி,
இதுல பிரைமரும் இதே நேம்ல தான் வரும்.
ஆ ஓகே.
இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ரெண்டும் ஒரே பேர் தான், கலிஸ்டா இன்டீரியர், கலிஸ்டா எக்ஸ்டீரியர். இது எதுக்கு ஈக்குவல்னா பிரீமியமும் அப்பெக்ஸுக்கும் ஈக்குவலான ப்ராடக்ட். முன்னாடி சொன்ன மாதிரி தான் வாரண்டி வந்து எக்ஸ்டீரியருக்கு மட்டும் ஒரு வருஷம் அதிகம், இன்டீரியருக்கு அஞ்சு வருஷம், எக்ஸ்டீரியருக்கு ஆறு வருஷம். வாட்டர் ரேஷியோவும் நீங்க ஏஷியன்ல எப்படி யூஸ் பண்றீங்களோ ஒரு லிட்டருக்கு முந்நூறு எம்எல்ல இருந்து நானூறு எம்எல் வரைக்கும் தண்ணி யூஸ் பண்ணுவீங்க, அதே ரேஷியோல தான் இதுல யூஸ் பண்ணிக்கலாம். பிரைமருக்கு மட்டும் ஒரு லிட்டருக்கு ஒரு லிட்டர் வரைக்கும் நீங்க தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு முக்கால் லிட்டர் வரைக்கும் தண்ணி மிக்ஸ் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு கவரேஜும் கிடைக்கும். ரெண்டாவது வந்து பிரஷுக்கும் ஈஸியா இழுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஏன்னா மற்ற பிராண்ட்ல பிரைமர் சில பிராண்ட்ல சொல்றேன் கம்மியா வருது, அதாவது ஆல்ரெடி வாட்டர் மிக்ஸ் பண்ண மாதிரியே வருது. அதனால நீங்க தண்ணி கண்டென்ட்டை கொஞ்சம் குறைச்சிருப்பீங்க. நம்மளோட மெட்டீரியல் திக்னஸா இருக்கும். அதனால நீங்க ஆல்ரெடி யூஸ் பண்ற மாதிரியே வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு லிட்டருக்கு ஒரு லிட்டரு, அப்படி இல்லைன்னா முக்கால் லிட்டர் வரைக்குமாச்சும் தண்ணி யூஸ் பண்ணுங்க. ஹை எண்ட் ப்ராடக்டோட பேர் வந்து ஒன் ஒன்னுன்ற பேர்ல வரும். இது வந்து எதுக்கு ஈக்குவல்னா ராயல் அல்டிமாக்கு ஈக்குவலான ப்ராடக்ட். இதுல மேட் ஃபினிஷும் இருக்கு, ஷைன் ஃபினிஷும் இருக்கு. எக்ஸ்டீரியர்ல பாத்தீங்கன்னா அல்டிமா, அல்டிமா அல்டிமாக்கு அப்புறம் Ultima Dura Life, Stretch, Ultima Protect, இந்த நாலு வெரைட்டி இருக்கு. அது வரைக்குமே நம்ம கிட்ட எல்லாமே இருக்கு. அதெல்லாம் நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். வாரண்டியுமே மற்ற பிராண்டை விட ஒரு வருஷம் நம்ம இதில் அதிகமாக வரும். இப்போதான் ஏசியன்ல மாத்திருக்காங்க ப்ராடக்ட் எல்லாத்துக்குமே. நம்மளோட வாரண்டியை பார்த்துட்டு தான் அவங்களும் ஒரு வருஷம் வாரண்டி எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. இது இல்லாம நம்ம கிட்ட இருக்குன்னா வாட்டர் ப்ரூஃபிங் ரேஞ்ச் இருக்கு. இது எதுக்குன்னா damp sheath damp proof use பண்றீங்களே அதுக்கு ஈக்குவலான ப்ராடக்ட். டேம் ஷீத்னா நம்ம இதுல வால் ஃபிக்ஸ் ஃபோர் அப்படிங்கிற பேர்ல வரும். இது வந்து வால் ஃபிக்ஸ் ஃபோரு, இது வந்து டேம் ஷீத்துக்கு ஈக்குவலான ப்ராடக்ட். வால் அண்ட் ரூஃப் அப்படிங்கிறது டேம் ப்ரூஃபுக்கு ஈக்குவலான ப்ராடக்ட்.
இங்க டென்னு ஒன்று மென்ஷன் ஆயிருக்கலன்னா இது எதுக்காகனா பத்து டிகிரி வரைக்கும் ஹீட்டு கம்மியா இருக்கும். இப்போ இந்த மேலே ரூஃபுக்கு அடிச்சுட்டு உள்ள பாத்தீங்கன்னா மேல இருக்க ஹீட்டுக்கும் கீழே இருக்க ஹீட்டுக்கும் பத்து டிகிரி கம்மியா இருக்கும். அதனாலதான் இந்த நம்ம இதை டென்னு மென்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த வால்ஃபிக்ஸ் ஃபோர்ல இருக்கிற ஃபோர் வந்து வாரண்டி, இது நாலு வருஷம் வாரண்டி ப்ராடக்ட். இதை நீங்க வந்து செவுத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வால் அண்ட் ரூஃபை நீங்க செவுத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், மேல ரூஃபுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது டூ இன் ஒன் பர்பஸ் தான், சரிங்களா? இதை அடிக்கும் போது மொத்தம் மூணு கோட் அடிக்கணும். ஃபர்ஸ்ட் கோட் வந்து ஒரு லிட்டருக்கு இரநூறு இரநூத்தம்பது எம்எல் வரைக்கும் தண்ணி ஊற்றி பிரைமர் மாதிரி அடிச்சிடணும். ரெண்டாவது கோட்டும் மூணாவது கோட்டும் தண்ணி ஊத்தாம ஃபர்ஸ்ட் ஒரு கோட்டு நெடுக்க அடிச்சீங்கன்னா அடுத்த கோட்டு குறுக்க மாத்தி அடிக்கணும். வெர்டிகலா ஒரு தடவை அடிக்கணும், ஹரிசாண்டலா ஒரு தடவை அடிக்கணும். எதுக்காக அப்படின்னா இதுக்குள்ள ஒரு சின்ன பாலிமர் கண்டென்ட் இருக்கும். அதை இப்படி அடிக்கும் போது அந்த பாலிமர் நேரா வந்துடும்.
ரெசின் டைப்.
திரும்ப குறுக்க அடிச்சீங்கன்னா அந்த கேப்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிடும். அப்போ உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃபிங் இருக்கும். அதனால மூணு கோட் அடிங்க. கஸ்டமர் வந்து இல்ல எனக்கு அவ்வளோலாம் பண்ண முடியாதுன்னா கஸ்டமர்கிட்ட சொல்லுங்க, இதோட பர்பஸே மூணு கோட் அடிச்சாதாங்க வரும், அதனால கொஞ்சம் சிரமம் பார்க்காம மூணு கோட் அடிங்கன்னு. இன்னொரு விஷயம், அடிக்கிறப்ப செவுத்துல கைப்பிடி வருதுல்ல, அது வரைக்கும் அடிங்க. கீழே அந்த ரெண்டு அடி அதோட அடிச்சு நிப்பாட்டிடுவீங்க. அப்படி பண்ணாதீங்க, கைப்பிடி செவுரு வரைக்கும் அடிங்க.
கைப்படி மேலே ஏற்றி அடிங்க.
எதுனா இது பாலிமருங்கிறதுனால ஏதாவது சின்ன கிராக்ஸ் வந்தாலும் உறிஞ்சிட்டு வந்துடும் அப்படியே. அதனால கைப்பிடி செவுரு வரைக்கும் அடிங்க. அப்படி அடிச்சீங்கன்னா அதோட லைஃப் இருக்கும். வாட்டர் ப்ரூஃபிங்கும் பத்து வருஷம் வரைக்கும் இது தரும். மேல இருக்க தண்ணி உள்ள வராது. அதே மாதிரி இன்டீரியர் வாட்டர் ப்ரூஃபிங் வேணும்னா கூட நீங்க வால்ஃபிக்ஸ் ஃபோர் எடுத்து உள்ள சீலிங்க்கும் அடிச்சுக்கலாம்.
ரெண்டுக்கும் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரே ஒரே மாதிரி தண்ணி கலக்கணுமா என்ன?
போதுமா?
இல்ல இதுக்கு ரூஃப் அடிக்கிறதுக்கு மட்டும்தான் இது.
அதான் மெத்தட்.
ஆ,
நம்ம நார்மல் வால் ஃபிக்ஸுக்கு வந்து பிரைமர் மாதிரி கலந்துட்டா போதும்.
ஓ, அப்போ டேம் ஷீட் வந்து ப்ரைமர் மாதிரி கலந்துட்டா போதும்.
ஆ டேம் ஷீட் வந்து பிரைமர் மாதிரி கலந்துக்கலாம். வால் அண்ட் ரூஃப் மட்டும்தான் மூணு கோட் அடிக்கும்.
டேம் ப்ரூஃபுக்கு நீங்கள் சொல்கிறது.
Damp proof.
ஏன் அது பியூர் ஒயிட்டாக கிடைக்குங்களா உள்ள அடிச்சா? ஃபோருக்கு பியூர் ஒயிட்.
ஆ பியூர் ஒயிட் தானே, பியூர் ஒயிட் தான். நம்ம இதில் ஒயிட் மட்டும்தான், டெரகோட்டா கலர்லாம் வராது, ஒயிட் மட்டும்தான் வரும். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒயிட்டை நீங்க அடிச்சீங்கன்னா மட்டும்தான் ஹீட் ரிஃப்ளெக்ஷன் ஆகும். வேற ஏதாவது கலர் எடுத்து அடிச்சீங்கன்னா ஹீட்டுக்காக ஒரு கஸ்டமர் அடிக்கிறாருன்னா அந்த கலர் போட்டு அடிக்காதீங்க. ஒயிட் மட்டும்தான் ஹீட் ரிஃப்ளெக்ஷன். மற்றது வேணா டிசைனுக்காக அடிச்சுக்கலாம். என் செவுரு இந்த கலர்ல இருக்கு, அதனால அதே கலர்ல மேல அடிக்கணும்னு ஆசைப்படுறேன்னா அடிச்சுக்கலாம்.
இல்லை, கலர் போட்டால் ஹீட் இருக்குது சார்.
ஆ ஹீட் இருக்கும்ண்ணே, ஹீட் இருக்கும், ஹீட்டு குறையாது.
ஹீட்டு
ஒயிட்டா அடிச்சா மட்டும்தான் ஹீட்டு குறையும்.
ஹீட்டு குறையும்.
அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட எனாமல் இருக்குண்ணே. எனாமல்ல ரெண்டு ரேஞ்ச் எனாமல் இருக்கு. டிராக்டர் எனாமல் இருக்குல்ல, அதுக்கு ஈக்குவலான ப்ராடக்ட்டை ஸ்டைல் எனாமல்னு வச்சிருக்கோம். இந்த கலிஸ்டான்றது பிரீமியம் ரேஞ்ச் எனாமல். அது வந்து ஒரு வருஷம் வாரண்டி, இது ரெண்டு வருஷம் வாரண்டி ப்ராடக்ட். இது இல்லாம குட் ஃபினிஷஸ்ல டச் வுட், அதுக்கப்புறம் டச் வுட் வந்து நம்ம சாஃப்ட் டச் அப்படிங்கிற பேர்ல வச்சிருக்கோம். அப்புறம் மெலமைன் இருக்கு. மெலமைனுக்கு மேல இந்தியன் பியூ, இத்தாலியன் பியூ, அதாவது எம்போரியா ரேஞ்ச்லாம் யூஸ் பண்றீங்களா ஏசியன்ல, அது வரைக்கும் நம்ம எல்லாமே வச்சிருக்கோம். இப்போ புதுசா வந்து கலர் பியூ நம்ம லான்ச் பண்ணிருக்கோம். நீங்க கலர்லயே கூட பியூ ரேஞ்சை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வுட்டுக்கு. இது இல்லாம நம்ம கிட்ட வந்து டெக்ஸ்சரும் இருக்கு. டெக்ஸ்சர் வந்து நம்மள பேக்ல ரெண்டு வெரைட்டி வருது. ஒன்று வந்து எக்ஸ்ப்ளோர் ஃபிஃப்டீன் அப்படின்றதுல சைஸ் வந்து அந்த உள்ள இருக்கும்ல பார்ட்டிகளோட சைஸ், அந்த கல்லோட சைஸ் வந்து ரெண்டரை எம்எம் சைஸ் வரும். இன்னொன்று எக்ஸ்ப்ளோர் ரோலர்னு இருக்கு, அதுல ரெண்டு எம்எம் சைஸ் வரும். எதுக்கும் அதுக்கு என்ன வித்தியாசம்னா ஃபினிஷிங். இது வந்து கொஞ்சம் ஹார்டா இருக்கும், அது கொஞ்சம் சாஃப்டா இருக்கும், ரொம்ப ஃபைன் ஃபினிஷா இருக்கும். இது ரெண்டு தான் வித்தியாசம். ரேட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி மாறும். ஆனால் ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளோட இதில் இதுதான். இதுக்கப்புறமா நம்ம ராயல் பிளே டிசைன் ப்ராடக்ட்டும் வால்பேப்பரும் புதுசாக லான்ச் பண்ண போகிறேன். அதை லான்ச் ஆனோடனே உங்களுக்கு சொல்கிறேன். இப்போதைக்கு நம்ம கிட்ட இருக்கிறது எமல்ஷன்ல மூணு குவாலிட்டி எமல்ஷன் இருக்கு, அதுக்கு ஈக்குவலாக மூணு குவாலிட்டி ப்ரைமரும் இருக்கு. வாட்டர் ப்ரூஃபிங்ல டேம் ஷீத்து டேம் ப்ரூஃப் இருக்கு. எனாமல்ல டிராக்ட் எனாமலும் இருக்கு, ப்ரீமியம் எனாமலும் இருக்கு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃபிங் சாரி டெக்ஸ்சர் பட்டி இருக்கு. இது இல்லாம அடுத்தது உங்ககிட்ட சொன்னது மாதிரி வால்பேப்பரும் உட் ஃபினிஷும் இதுல இருக்கு. வேற எதுன்னு ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் இதுதான்.
எனாமலில் சாட்டின் எனாமல் இருக்குங்களா?
என்னன்னு இருக்குண்ணே, சாட்டினும் இருக்கு, கிளாஸும் இருக்கு.
எனாமலில் சாட்டின் எனாமல் இருக்குங்களா? அந்த டேம் ப்ரூஃப் நீங்கள் செவுத்துக்கு அடிக்கலாம்னு சொன்னீங்க இல்லைங்களா?
ம்
செவுத்துக்கு அடிச்சுட்டு அதில் கலர் போடலாமா?
ஆஹா, அதான் கலரே போடக்கூடாது.